ஹாய், நம்ம இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். 18 வயசு கீழே உள்ள யாரும் இந்த படத்தை பார்க்க வேணாம். படம் பேர் செவ்வாய்க்கிழமைங்கவும் சாமி படம் என்று யாரும் நினைக்க வேணாம். இதில் த்ரில்லர் காட்சிகள் நிறைந்துள்ளது. இந்த படம் 2023 ஓடிடியில் டிசம்பர் 26 தமிழில் வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் 4 மொழியில் எடுக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல தெலுங்கு மொழியில் மங்கள்வாரம் என்ற படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை இயக்குனர் அஜய் பூபதி தெலுங்கில் இயக்கியுள்ளார். பாயல் ராஜ்புத் இந்த படத்தில் சைலஜா எனும் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடித்துள்ளார். படத்தின் தொடக்கத்தில் ஒரு கிராமத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று சில பேர் இறக்கிறார்கள். இறந்தவர்களுக்குள் உள்ள ஒரு ஒற்றுமை கள்ளக்காதலாக இருக்கிறது. தொடர்ந்து இறந்து வருவதால் இந்த சாவுக்கு காரணம் பேயா, சாமியா அல்லது கொலையா என்று விசாரணை ஆரம்பிக்கிறது. ஊர் ஜமீன்தார் வாரிசு அதை தடுத்து, இது என்னுடைய ஊர், இது கொலை இல்லை தற்கொலை என்று கூறுகிறார். அதை மீறி காவல்துறையினர் உடல்கூறு ஆய்விற்கு இறந்தவர் உடலை எடுத்து செல்கிறார். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கதை கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. செகண்ட் ஹாஃபில் கதாநாயகி பாயல் ராஜ்புத் வராங்க. கதாநாயகிக்கு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. அதில் கதாநாயகி ஒரு செக்ஸ் ரோலில் வராங்க. கதாநாயகியை ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அடித்து ஊருக்கு வெளியில் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கதாநாயகி இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த படத்தோட முடிவில் தெரியுது. குடும்பத்தோடு யாரும் இந்த படத்தை பார்க்க வேணாம். செக்ஸு காட்சிகள் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது. நன்றி. இந்த படத்தை 4 மொழியில் வெளியிட்டிருக்கிறாங்க. Thanks for வாட்சிங்.